வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, தேவனுடைய ஊழியத்தை செய்ய விரும்புகிறவர்கள் கடைபிடிக்க வேண்டிய தத்துவங்களையும் மாதிரிகளையும் குறித்து எஸ்ரா புத்தகம் கூறும் கருத்துக்களை இன்றைய நிகழ்ச்சியில் கற்றுக்கொள்ளுவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய ஊழியம் செய்வோர் கடைபிடிக்க வேண்டிய தத்துவங்களை கடந்த நிகழ்ச்சியில் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் நியாயத்தீர்ப்பு நாளை குறித்து கூறுகிறார். நியாயத்தீர்ப்பு நாளில் அநேகர், கர்த்தாவே, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்று தங்களுடைய செய்கைகளை குறித்து கூறுவார்கள். அப்பொழுது இயேசு அவர்களுக்கு கொடுக்கும் பதில், நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்பதாகும். நான் ஆண்டவர் செய்த அற்புதங்களை செய்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற அநேகருக்கு அக்கிரம செய்கைக்காரர் என்ற பெயர் பெரிய அதிர்ச்சியாகும். நாம் பரலோகத்திற்கு செல்லும் போது நமக்கு காத்திருக்கக்கூடிய பெரிய அதிர்ச்சி என்ன தெரியுமா? நாம் ஆண்டவருக்காக செய்த காரியங்களிலே அநேகம் மாம்சத்தின் கிரியைகளாயிருக்கும். வேத புத்தகம் மாம்சம் என்று குறிப்பிடுவது தேவனுடைய உதவி இல்லாமல் செய்யப்படும் காரியங்களாகும். பிசாசானவன் மக்களை வஞ்சிக்கிறவனாயிருக்கிறான். பிசாசானவன் நம்மை வஞ்சாதபடிக்கு எஸ்ரா புத்தகம் கூறும் ஊழியர்கள் கைக்கொள்ள வேண்டிய தத்துவங்களை அறிந்திருப்பது அவசியமாகிறது. ஒரு மனிதனுடைய பணி தேவனுடைய பணியாக இருக்க வேண்டுமானால் அவன் கைக்கொள்ள வேண்டிய தத்துவங்களில் 5 கடந்த நிகழ்ச்சியில் கற்றுக்கொண்டோம். முதலாவது, தேவனே அந்த பணியை துவக்குகிறவராயிருக்கிறார். இரண்டாவதாக, தேவன் யாரை கொண்டு செய்ய மனதுள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு தெளிவான வழி நடத்துதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். மூன்றாவதாக, அந்த பணிக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து உதவ தேவன் வல்லவராக இருக்கிறார். நான்காவதாக, தேவன் தேவைகளை மாத்திரம் சந்திப்பவர் அல்ல, நாம் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் அதிகமாக கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பவராகவும் இருக்கிறார். ஒரு தொழிற்கூடத்தின் நிர்வாகம் தன் தேவையை சந்திக்க முடியவில்லை என்றால் அது வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஆனால் தேவனுடைய ஊழியத்தில் பண பற்றாக்குறை வருமானால், தேவைகள் சந்திக்கப்படாவிட்டால் ஊழியர்கள் தேவனுடைய பாதத்தில் முகங்குப்புற விழுந்து தேவனிடத்தில் அதற்கான காரணத்தை விசாரிக்க வேண்டும். அந்த பணி தேவனுடைய பணியாக இருக்குமானால் அதை நடத்துகிறவர்கள் தேவனிடத்திலிருந்து அந்த தேவைகளை எதிர்பார்க்க வேண்டும். அதிகமாகவும் தாராளமாகவும் நாம் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் அதிகமாகவும் தேவன் கொடுக்கிறவர். அப்படி இல்லாவிட்டால் நடத்துகிறவர்கள் தேவனுடைய சமூகத்தில் விழுந்து உண்மையிலே அவர்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறார்களா என்று ஆராய வேண்டும். ஐந்தாவதாக, நாம் தேவனுடைய பணியை செய்ய துவங்கும் போது சாத்தானின் நயவஞ்சகம் அதற்கு எதிராக வருவதை நாம் காணலாம். சாத்தானின் தந்திரங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலன் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். நாம் சாத்தானுடைய தந்திரங்களை அறியாதவர்களாய் இருக்கக்கூடாது. அவன் ஏமாற்றுகிறவன். அவன் தன்னை உண்மையானவனைப் போல காண்பித்து நம்மை ஏமாற்றுகிறவன். தேவன் நம்மில் கிரியை செய்யும் போது தேவனுடைய மிக சிறந்தவற்றை நாம் அனுபவிக்க முடியும். ஆனால் பிசாசானவன் தேவன் நமக்காக வைத்திருக்கும் மிக சிறந்தவற்றை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று விரும்புகிறான். அவன் மிகவும் தந்திரமானவன். நாம் தேவனுடைய திட்டத்தை செய்யாதபடிக்கு தடுக்க தீமையான காரியங்களை செய்ய சொல்லி நம்மை சோதிக்க மாட்டான். ஆனால் சில நல்ல காரியங்களை செய்ய சொல்லி நம்மை சோதிப்பான். தேவன் நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி ஒரு கிராமத்தில் நம்மை அனுப்ப விரும்பினால், நீ இந்த நகரத்திலேயே பலருக்கு பல நன்மைகளை செய்யலாமே, நற்காரியங்களை செய்யலாமே, எதற்காக அந்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நம்மை திசை திருப்ப பிரயாசப்படுவான். அந்த கிராமத்தில் சென்று நீ பணி செய்தால் யார் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள்? உன் திறமைகள் எல்லாம் வீணாகிவிடும் என்று வஞ்சித்து நல்ல ஒரு பட்டணத்திலேயே நல்ல வாழ்க்கை வாழ வழி செய்வான். இதற்கு நாம் அடிபணியும் போது தேவன் நமக்காக வைத்திருக்கும் சிறந்தவற்றை நாம் இழந்து போவோம். ஆறாவது தத்துவம் ஐந்தாவது தத்துவத்தோடு தொடர்புடையது. நாம் தேவனுடைய பணியை செய்யும் போது எப்போதும் எதிர்ப்புகளை எதிர்பார்க்க வேண்டும். சில வேளைகளில் தேவனுடைய பணியை செய்யும் போது எதிர்ப்புகள் வந்தால் நம்மையே நாம் சில கேள்விகளை கேட்கிறோம். ஒருவேளை நான் தேவனால் கொடுக்கப்பட்ட குறிப்புகளின்படி நடக்கவில்லையோ, திசை மாறிவிட்டேனோ, தவறு ஏதும் செய்துவிட்டேனோ என்று பலவிதமாக கேள்விகளை கேட்டு துவண்டு போகிறோம். இந்த கேள்விகள் எப்படி இருக்கிறது தெரியுமா? நாம் தேவனுடைய பணி செய்யும் போது எதிர்ப்புகளே வராது என்பது போல தோன்றுகிறது.
தேவனுடைய வல்லமைக்கு எதிராக கிரியை செய்யும் பிசாசின் வல்லமையும் உண்டு. தேவன் எவ்வாறு மனிதனை கொண்டு கிரியை செய்கிறாரோ அதுபோலவே பிசாசும் மனிதனை கொண்டு கிரியை செய்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்யும் எல்லா காரியங்களுக்கும் பிசாசானவன் எதிர்ப்பை தெரிவிக்கிறபடியால் நாம் அவருடைய பணியை செய்யும் போது அவன் நமக்கும் எதிர்ப்பு கொடுப்பான். பல வேளைகளில் நமக்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் பிசாசின் தூதர்களாய் இருக்கிறார்கள் என்பதை அறிய மாட்டார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம் சீடர்களை பார்த்து, நான் சிலுவையில் மரிக்கப் போகிறேன் என்று கூறியபோது அவர்களிடத்தில் ஒரு கேள்வியையும் கேட்கிறார். ஜனங்கள் என்னை யார் என்று கூறுகிறார்கள் என்று கேட்டார். பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். அப்பொழுது இயேசு, சீமோனே, மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே உனக்கு இதை வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாயிருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்றார். பின்பு இயேசு, நான் எருசலேமுக்கு போகிறேன், அங்கே சிலுவையில் மரிக்கப் போகிறேன் என்றும் கூறினார். அப்பொழுது பேதுரு குறுக்கிட்டு, ஆண்டவரே, இது உமக்கு சம்பவிக்க கூடாது என்று இயேசுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இயேசு பேதுருவை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவனை பேதுரு என்று கூறவில்லை, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ மாம்சத்தின்படி பேசுகிறாய் என்று கூறினார். இங்கு இயேசு, பேதுருவே, தேவன் உன் மூலமாய் கிரியை செய்கிறார், உனக்கு நான் கிறிஸ்து என்பதை வெளிப்படுத்தினார், அதன் பின்பு பிசாசும் உன்னை பயன்படுத்துகிறான் என்று கூறுகிறார். இது உண்மையாகும். இதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் தேவனுடைய பணியை செய்ய முற்படும் போது எதிர்ப்புகள் நிச்சயமாக வரும். ஒரு போதகர் தேவனுடைய பணியை செய்யும் போது தம்முடைய சபை அங்கத்தினர்களின் இல்லையெனில் மூப்பர்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டும். அவர் தேவன் தமக்கு கொடுக்கும் ஒரு திட்டவட்டமான பணியை குறித்து மூப்பர்களில் சிலர் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். ஒருவேளை அவர்கள் அனைவரும் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். இதை குறித்து போதகர் சோர்வுறக்கூடாது. மாறாக எதிர்ப்புகளை எதிர்பார்க்க வேண்டும். எஸ்ரா புத்தகம் இரண்டு விதமான எதிர்ப்புகளை கூறுகிறது. முதலாவது, வெளியிலிருந்து எதிர்ப்புகள் வரும். இரண்டாவது, எதிர்ப்புகள் உள்ளே இருந்து வரும். இதை நாம் பவுலின் நிருபங்களிலும் படிக்கிறோம். பவுல் தேவனால் பெரிதும் உபயோகப்படுத்தப்பட்டார். சுவிசேஷத்தை ஆசிய நாடுகளில் பிரசங்கிக்க தமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை குறித்து கொரிந்தியருக்கு எழுதும்போது பவுல், ஆசியாவிலே திறந்த வாசல் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் எதிர்ப்புகளும் உண்டு என்று கூறுகிறார். எங்கு திறந்த வாசல் வைக்கப்பட்டிருக்கிறதோ, எங்கு அதிக வாய்ப்புகள் காணப்படுகிறதோ அங்கு எதிர்ப்புகளும் பெரிய அளவில் காணப்படும்.
ஊழியத்தில் ஈடுபடும் நமக்கும் உறுதியாக எதிர்ப்புகள் உண்டு. இதை நாம் எதிர்பார்க்க வேண்டும். நாம் செய்வது தேவனுடைய பணி என்பதை உறுதிப்படுத்தும் ஒன்றாக எதிர்ப்பு காணப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், ஒருவனும் அதை எடுத்து போடுவதில்லை என்று கூறுவதை வாசிக்கிறோம். தேவன் எனக்கு முன்பாக அனுகூலமான வாசலை திறந்து வைத்திருக்கிறார். ஒரு மனிதனும் அதை அடைத்து போட முடியாது என்ற வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டவர்களாக அநேக விசுவாச வீரர்கள் தேவனுடைய பணியை செய்திருக்கிறார்கள். தேவன் நமக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஒரு மனிதனாலும் அதை அடைத்து போட முடியாது. ஆனால் அந்த வாசலில் நாம் பிரவேசிக்க முயற்சிக்கும் போது நம்மை அடித்து துன்புறுத்தி கொலை செய்ய முயற்சிகள் நடக்காது என்பது பொருளல்ல. பிசாசின் அந்தகார சக்திகள் நாம் அந்த வாசலில் பிரவேசிக்கும் போது நம்மை அடித்து துன்புறுத்தி கொலை செய்ய வகை தேடுவார்கள். ஆனால் அந்த வாசலை அவர்களால் அடைக்க முடியாது. நாம் தேவனுடைய பணி செய்யும் போது அதை விரும்பாத அநேகர் இவ்வுலகத்தில் காணப்படுவார்கள். இயேசு மலை பிரசங்கத்தில் என் நிமித்தம் உங்களை துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் மேல் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று சொல்கிறார். சிறையிருப்பிலிருந்து எருசலேமுக்கு திரும்பி வந்து தேவாலயத்தை கட்டத் தொடங்கின மக்களை அங்கே இருந்த மக்கள் புண்படுத்தி சோர்ந்து போக பண்ணினார்கள். பல பொய்யான குற்றச்சாட்டுகளை கோரேஸ் ராஜாவிற்கு செய்தியாக அனுப்பினார்கள். தொடர்ந்து யூத மக்கள் தேவாலயத்தை கட்டும்போது எதிரிகள் அவர்களை கேலி செய்தார்கள். இந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரே நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று அவர்கள் கேலி செய்தார்கள். இவைகள் வெளியிலிருந்து வரும் எதிர்ப்புகளை கூறுகிறது. பின்பு எதிர்ப்புகள் உள்ளே இருந்து வருகிறது. தேசாதிபதியாகிய செருபாபேலும் ஆசாரியனாகிய யெசுவாவும் சிறையிருப்பிலிருந்து முதலாவது மக்களை திருப்பிக் கொண்டு வந்தபோது அங்கு எருசலேமில் இருந்த புறஜாதியான மக்கள் அவர்களிடத்தில் வந்து, உங்களோட கூட நாங்களும் கட்டுவோம், உங்களைப் போல நாங்களும் உங்கள் தேவனை நாடுவோம், இவ்விடத்திற்கு எங்களை வரப்பண்ணின அசீரியாவின் ராஜாவாகிய எஸ்ரத்தோ நாட்கள் முதற்கொண்டு அவருக்கு நாங்களும் பலியிட்டு வருகிறோம் என்று அவர்களோட சொன்னார்கள். செருபாபேலும் யெசுவாவும், எங்கள் தேவனுக்கு ஆலயத்தை கட்டுகிறதற்கு உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை. பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசு எங்களுக்கு கட்டளையிட்டபடியே நாங்களே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு அதை கட்டுவோம் என்றார்கள்.
இங்கு செருபாபேலும் யெசுவாவும் தேவனுடைய பணியை செய்ய ஒரு மாதிரியை நிலைநாட்டுவதை பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய பணி தேவனுடைய மக்களாலே மாத்திரம் செய்யப்பட வேண்டும். இங்கு ஒரு உண்மையை கூற விரும்புகிறேன். தேவனுடைய திட்டத்தின்படி தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற தேவனுடைய வல்லமையை தேவனுடைய மனிதரில் உபயோகிப்பதே தேவனுடைய திட்டமாகும். இதை நாம் புரிந்து கொள்ளும்போது தேவனுடைய பணியை செய்ய அவிசுவாசிகளுக்கு பங்கில்லை என்பதை உணர முடியும். அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புத்தகம் இதற்கு ஒரு உதாரணத்தை கொடுக்கிறது. சுவிசேஷனாகிய பிலிப்பு ஊழியம் செய்த இடத்தில் பேதுரு கடந்து வருகிறார். அங்கு சீமோன் என்ற மாய வித்தைக்காரன் ஒருவன் பிலிப்புவை சேர்ந்து கொண்டு இயேசுவை பற்றும் விசுவாசத்தை அறிக்கையிடுவதை காண்கிறோம். இந்த சீமோன் பேதுருவின் மூலமாகவும் மற்ற அப்போஸ்தலர்கள் மூலமாகவும் செய்யப்படும் அற்புதங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு பணத்தை கொண்டு வந்து பரிசுத்த ஆவியை வாங்க முயற்சிக்கிறான். பேதுரு இவனிடம், உன் பணம் உன்னோட நாசமாய் போக கடவது, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்குமில்லை பாகமும் இல்லை என்று கூறுகிறார். அருமையானவர்களே, செருபாபேலும் யெசுவாவும் அந்நிய ஜனங்களை பார்த்து, நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவோம், இதில் உங்களுக்கு பங்குமில்லை பாகமும் இல்லை என்று இதைத்தான் கூறுகிறார்கள். தேவனுடைய பணியானது தேவனுடைய மக்களாலே செய்யப்பட வேண்டும். இதைத்தான் தேவன் இன்றும் நம்மிடையே எதிர்பார்க்கிறார். இப்போது நாம் எஸ்ரா புத்தகத்திலிருந்து தேவனுடைய ஊழியத்தை செய்பவர்கள் இல்லையெனில் செய்ய விரும்புபவர்கள் கடைபிடிக்க வேண்டிய தத்துவங்களை கற்று வருகிறோம். உண்மையான ஆதாரபூர்வமான தேவனுடைய பணியை தேவனுடைய மக்கள் மாத்திரம்தான் செய்ய முடியும். அவிசுவாசிகள் அந்த ஊழியத்தை செய்ய முடியாது. திருச்சபைகள் இன்று பலவீனமாய் இருப்பதற்கு இது ஒரு காரணமாகும். இன்றைய சபை பலவீனமாய் இருப்பதற்கு முக்கிய காரணம் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் விசுவாசிக்கிறவர்களும் பெயரளவு கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்களும் இந்த கூட்டத்தில் காணப்படுகிறார்கள். இன்றைய சமுதாயத்தில் கலப்பற்ற சபையை நாம் பார்க்க முடியாது. இதை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்ல விதை களை என்ற உவமையில் எடுத்து கூறியிருக்கிறார். அந்த உவமையில் வேலைக்காரர், ஆண்டவரே, நாங்கள் களைகளை பிடுங்கிவிடட்டுமா என்று கேட்டபோது, இப்போது பிடுங்க வேண்டாம், களைகளையும் நல்ல விதைகளோடு சேர்த்து வளரவிடுங்கள், ஏனென்றால் இப்போது அதை உங்களால் பிரித்து அறிய முடியாது என்று ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். களைகளும் கோதுமை போலவே காணப்படுகிறது. ஆதலால் இரண்டையுமே சேர்ந்து வளரவிடுங்கள், அவற்றை பிரிக்க நாள் வரும் என்று இயேசு கூறுகிறார். அதுபோல இன்றும் நாம் கலப்புள்ள ஒரு கூட்டத்தையே எதிர்பார்க்க வேண்டும். நாம் எவ்வளவுதான் நம்முடைய சபை அங்கத்தினர்களை சரியானவர்களா என்று அலசி ஆராய்ந்து பார்த்தாலும் முழுவதும் சரியாக நம்மால் பிரிக்க முடியாது.
இன்று அநேக திருச்சபைகளில் தங்கள் அங்கத்தினர்களை சோதித்து பார்ப்பது கிடையாது. அநேக சபைகள் சபை என்பது விசுவாசிகளுக்கு உரியது என்பதை கூறுவதே கிடையாது. நன்கு படித்தவர்கள், சமுதாயத்தில் மதிப்பில் உள்ளவர்கள், இன்னும் பணம் படைத்தவர்கள், புகழ் படைத்தவர்களை தங்களுடைய சபையின் அங்கத்தினர்களாக்க சில சபைகள் முயற்சிப்பது உண்டு. அவர்கள் விசுவாசிகளாய் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, அவர்கள் சபையின் தலைவர்களாகவும் பொறுப்புள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். புதிதாக ஒருவர் சபையின் அங்கத்தினராக சேர விரும்பும் போது, நீ உண்மையிலே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாயா என்ற கேள்வி கேட்கப்பட வேண்டும். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாழ்க்கையில் இரட்சகராக்க விரும்புகிறாயா என்று கேட்க வேண்டும். இதற்கு சரியான பதில் கொடுப்பவர்களை அங்கத்தினர்களாக ஏற்றுக்கொள்பவர்கள் அற்புத சபையாக திகழ்வார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. தேவனுடைய பணி தேவனுடைய மக்களாலே மாத்திரம் செய்யப்பட வேண்டும். தேவனுடைய பணியில் பங்கு கொள்ள விருப்பமுள்ளவர்கள் வியாபாரத்திற்காகவோ மற்ற எந்த நோக்கத்துடனும் செயல்படக்கூடாது. சிலர் தங்களுடைய ஆதாயத்திற்காக, தொழில் முன்னேற்றத்திற்காக சபையில் முக்கிய பொறுப்புகளை வகிக்கின்றனர். நாம் எஸ்ரா புத்தகத்தில் படிக்கும் மாதிரியின்படி இது தவறாகும். இயேசு இப்படிப்பட்டவர்களை பார்த்து, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள், உங்களை அறியேன் என்று கூறுவார். வேத புத்தகம் கூறும் ஏழாவது தத்துவம், தேவன் பொறுப்பெடுத்து ஒரு பணியை தொடங்கும் போது அதற்கான தெளிவான தரிசனத்தை, வழிநடத்துதலை கொடுக்கும் போது அதன் தேவைகளை சந்திப்பது மாத்திரமல்ல, அந்த பணியில் வரும் எல்லா எதிர்ப்புகளையும் மேற்கொள்ள உதவி செய்வார் என்பதாகும். தேவனுடைய பணியில் எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் சகித்து வரும் தேவனுடைய ஊழியக்காரருக்கு இந்த தத்துவம் மிகவும் உற்சாகமூட்டக்கூடியது. எஸ்ரா, நெகேமியா ஆகியோரை எதிர்ப்பை மேற்கொள்ள செய்தது போல அவருடைய பணியில் இன்றும் எதிர்ப்புகளின் மேல் வெற்றியை கொடுப்பார். தேவனுடைய பணிக்கு வரும் எதிர்ப்புகளை மேற்கொள்ளும் அற்புதம் எஸ்ரா 6ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. கோரேஸ் ராஜாவிற்கு ஒரு செய்தி அனுப்பப்பட்டது. அந்த செய்தியில் யூதர்கள் கலகக்காரர், அவர்களுடைய சரித்திரமே கலகம், எதிர்ப்பு நிறைந்தது. யூதர்கள் தங்களுடைய ஆலயத்தை கட்டாதபடிக்கு கோரேஸ் ராஜா உத்தரவிட வேண்டும் என்று அந்த செய்தியில் எழுதப்பட்டிருந்தது. அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இவர்களை குறித்த அநேக உண்மையற்ற காரியங்களையும் அவதூறான காரியங்களையும் கூறினார்கள். அதன் விளைவாக ஆலய கட்டுமான பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது.
தரியு ராஜாவின் காலத்தில் நாளாகம புத்தகங்களை தேடிய போது கோரேஸ் ராஜா ஆலயத்தை கட்டும்படியான உத்தரவை பிறப்பித்தது மாத்திரமல்ல, தேவையான எல்லா பொருட்களையும் கொடுக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதை கண்டார்கள். அதன் விளைவாக தரியு ராஜா மீண்டும் அனுமதி கொடுத்தார். அவர் கொடுத்த கட்டளை என்னவென்றால், நீங்கள் தேவாலயத்தை கட்டுவதை தடை செய்யாதிருங்கள், அவர்கள் தேவாலயத்தை கட்டட்டும், அவர்களை தொந்தரவு செய்யாதிருங்கள். அது மாத்திரமல்ல, உங்களுடைய பகுதியிலிருந்து ராஜாவின் கஜானாவிற்காக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து ஆலய கட்டுமானத்திற்கு தேவையான எல்லா பொருட்களையும் உடனடியாக கொடுங்கள் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. எவ்வாறு தேவன் எதிர்ப்புகளை மேற்கொள்கிறார் என்பதை பார்க்க முடிகிறதா? எஸ்ரா புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள எட்டாவது தத்துவம், தேவன் தம்முடைய மக்களை கொண்டு தம்முடைய பணியை செய்யும் போது அவருடைய பணியை பார்த்து கொண்டிருக்கிற அவிசுவாசிகளும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்கள். மக்கள் நம்மை கவனிக்கிறார்கள். நாம் மண்பாண்டங்கள் என்றும் பலவீனர் என்றும் அறிந்திருக்கிறார்கள். நம்மை கொண்டு தேவன் செய்யும் பணி உண்மையிலேயே மகத்தான பணி என்பதை அவர்கள் கவனிக்கும் போது இது தேவனுடைய பணி என்பதை உணர ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள தேவனிடத்தில் வருகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள். எஸ்ரா 6ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களில் யூதா தேசத்தில் வந்து தங்கிய சில புறஜாதிகள் தங்களுடைய தவறான பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறதற்கும் பஸ்கா பண்டிகையை யூதர்களோடு சேர்ந்து புசிப்பதற்கும் கூடினார்கள் என்று வாசிக்கிறோம். இது நாம் ஏற்கனவே பார்த்த தத்துவம் அல்ல. அதாவது புறஜாதிகள் வந்து நாங்களும் தேவனுடைய பணியை செய்வோம், நாங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாதவர்களாக இருந்தாலும் சபையின் முக்கியமான பொறுப்புகளை நாங்கள் விரும்புகிறோம் என்று கூறுவதல்ல. இவர்கள் மறுபடியும் பிறந்த அனுபவத்தை பெற்றவர்கள். அவர்கள் இப்போது தேவனுடைய பிள்ளைகள். தொடர்ந்து நாம் 9வது தத்துவத்தை படிப்போம். தேவனுடைய பணியில் ஈடுபட்டிருக்கும் எல்லா தலைவர்களும் தேவனுடைய பணியானது தேவனுடைய வசனத்தோடு இணைந்த ஒன்று என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எஸ்ரா ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறார். எஸ்ரா தேவனுடைய வசனத்தை படிப்பதற்கும் அதற்கு கீழ்ப்படிவதற்கும் மற்ற இஸ்ரவேல் மக்கள் வேத வசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கும் கற்பனைகளையும் நியாய தீர்ப்புகளையும் போதிப்பதற்கும் தம்முடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தினார். நாம் கடந்த நிகழ்ச்சியில் படித்தது போல வேதத்தில் காணும் தேவ மனிதரில் எஸ்ரா மிகவும் அருமையான எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். யோசியா ராஜாவின் நாட்களிலே தேவாலயத்தில் தேவனுடைய நியாயப்பிரமாண சுருளை கண்டுபிடித்த ஆசாரியனாகிய இல்க்கியாவின் சந்ததியில் வந்தவன்தான் எஸ்ரா.
இல்க்கியாவின் இந்த கண்டுபிடிப்பு வேத வசனத்தை அறிந்து கொள்ள ஒரு எழுப்புதலை உண்டாக்கியது. எஸ்ராவின் வாழ்க்கையும் ஊழியமும் வேத வசனங்களை அறிந்து கொள்ளும் எழுப்புதலை மீண்டும் இடம்பெற செய்தது. அவர்கள் சிறையிருப்பில் இருந்ததினாலே எஸ்ராவால் ஆசாரியனாக பணியாற்ற முடியவில்லை. என்னுடைய சூழ்நிலைகள் நான் ஆசாரியனாக இருக்க சம்மதிக்காததால் நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று எஸ்ரா கூறவில்லை. எஸ்ரா வேத வசனங்களை படிப்பதற்காக தம்மை முழுவதுமாக ஒப்புக் கொடுத்தார். எஸ்ரா தம்மை ஆயத்தப்படுத்தினார். தம்முடைய வாழ்க்கையின் மூன்றில் ஒரு பகுதியை ஆயத்தப்படுத்துவதற்காக செலவிட்டார். இரண்டாவது பகுதியை தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய செலவிட்டார். மூன்றாவது பகுதியை வேத வார்த்தைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க செலவிட்டார். எஸ்ரா தேவனுடைய வசனங்களை அறிந்திருப்பதினால் தேவனுடைய பணி எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்றும் தெளிவாக அறிந்திருந்தார். முதலாவது சிறை திரும்புதல் எருசலேம் தேவாலயத்தை கட்டுவதற்காக என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த பணி நிறைவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து தேவாலயத்திலே தீவிரமாக வேதவசனம் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆதலால் தான் எஸ்ராவையும் மற்ற வேத பாரகரையும் ஆசாரியரையும் தேவன் இரண்டாவது முறை ஆலயத்திற்கு கொண்டு வருகிறார். கடைசியாக தேவனுடைய நகரத்தை சுற்றி அலங்கத்தை எடுத்துக்கட்டி தேவனுடைய மக்களை எதிரிகளின் எதிர்ப்பிலிருந்து காப்பதற்காக நெகேமியாவின் தலைமையில் மூன்றாவது பகுதி மக்கள் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தனர். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, எஸ்ரா தேவனுடைய வார்த்தையை ஆழமாக அறிந்திருந்ததனால் தேவனுடைய பணி எப்படி செய்யப்பட வேண்டும் என்றும் அறிந்திருந்தார். இன்றும் அதுபோல வேத வசனங்களை ஆழமாக கற்றவர்களை கொண்டு தேவன் மகத்தான பணிகளை செய்து வருகிறார். இன்றைக்கு வேத வசனம் அநேக மொழிகளில் எழுதப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். இது எவ்வாறு நடைபெற்றது தெரியுமா? ஒரு தேவபக்தன் வேதாகமத்தை ஆழமாக படித்துக் கொண்டிருந்த போது வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு என்ற வசனத்தை அவர் வாசிக்கும் போது அவருடைய செவியிலே பரிசுத்தாவியானவர் இவர்கள் எப்படி அங்கே வந்தார்கள் என்ற கேள்வி எழுப்பினாராம். அப்படியென்றால் அவர்கள் சொந்த மொழியிலே சுவிசேஷத்தை கேட்டிருக்க வேண்டும் என்று உணர ஆரம்பித்தார். அப்போது அவருக்குள் எழுந்த தரிசனம்தான் இன்று வேதாகமம் அநேக மொழிகளில் வெளிவந்துள்ளது. குறிப்பாக எழுத்துக்களே இல்லாத மொழிகளுக்கு கூட எழுத்துக்கள் உருவாக்கப்பட்டு வேதாகமம் அச்சிடப்பட்டுள்ளது.
தேவனுடைய பணியை செய்வோர் அறிந்து கொள்ள வேண்டிய 10வது தத்துவம் உண்மை. தேவனே தம்முடைய பணியை மனிதனை கொண்டு செய்கிறார் என்ற உண்மை. தேவனுடைய பணியை செய்வோர் தேவனையே நம்பி செயல்பட வேண்டும். தங்கள் சுய புத்தியினால் செய்யப்படக்கூடாது. அவர்கள் எப்போதும் தேவனையே சார்ந்திருக்க வேண்டும். தேவனால் பயன்படுத்தப்பட்ட மோசே, தாவீது, சிம்சோன் போன்றோர் விழுந்து போயினர். இது மனிதனால் ஒன்றுமல்ல என்பதை காட்டுகிறது. இங்கும் எஸ்ரா பெரிய ஊழியம் செய்து வந்தார். அவருடைய ஊழியத்து நிமித்தமாக ஜனங்கள் வேத வசனங்களை கற்றுக்கொண்டனர். அவர்கள் வேத வசனங்களுக்கும் ஆவிக்குரிய வாழ்விற்கும் முக்கியத்துவம் கொடுத்தனர். ஆனால் 9வது அதிகாரத்தை படிக்கும்போது ஜனங்கள் விழுந்து போயினர் என்று வாசிக்கிறோம். இது மனிதர்கள் பலவீனமான பாண்டங்கள், மண் பாண்டங்கள், பிசாசின் தந்திரத்திற்கு எளிதில் விழுந்து போகக்கூடியவர்கள் என்பதை கூறுகிறது. ஆகவே தேவனுடைய ஊழியத்தை செய்பவர்கள் தங்களை குறித்தும் தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சபையை குறித்தும் கவனமாக இருக்க வேண்டும். தேவனை முன்னிறுத்தி அவர்கள் காட்டும் வழியில் சபையாரை நடத்தி செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, தேவனுடைய ஊழியத்தை செய்வோர் தெரிந்திருக்க வேண்டிய தத்துவங்களை குறித்து எஸ்ராவின் புத்தகத்திலிருந்து கற்றுக்கொண்டோம். விசுவாசிகள் அனைவரும் தேவனுடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். ஆகவே இந்த கருத்துக்களை மனதில் கொண்டு தேவன் நம்மை வழிநடத்தி செல்ல அவருக்கு நம்மை அர்ப்பணிப்போம். எஸ்ராவை கொண்டு பெரிய காரியங்களை நடப்பித்த தேவன் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார்.
நேயர்களே, முழு வேதாகமத்தையும் முறைப்படி கற்றுக்கொள்ள வேத பாடசாலை நிகழ்ச்சி உங்களுக்கு உதவுகிறது என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.